The golden age of America begins right now.
பதவியேற்கும் போது உலகிற்கே தலை சுற்ற வைப்பேன் என கூறியிருந்த ட்ரம்ப் அதை நிரூபிக்கும் வகையில் தனது முதல் உரையிலேயே பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு அதிர்ச்சி அளித்துள்ளார். மெக்சிகோவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறுவதை தடுக்க நாட்டின் தெற்கு எல்லையில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படும் என அறிவித்த ட்ரம்ப் இனி Mexico வளைகுடா அமெரிக்க வளைகுடா என பெயர் மாற்றம் செய்யப்படும் என தெரிவித்தார். யாரும் எதிர்பாராத வகையில் உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக தெரிவித்த அவர், சீனாவை விட பல மடங்கு அதிக நிதியை அமெரிக்காவிடமிருந்து பெறும் உலக சுகாதார அமைப்பு கோவிட் காலத்தில் சரியாக செயல்படவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் இனி அமெரிக்காவில் ஆண் பெண் என இரு பாலினம் மட்டுமே, பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவது, நாட்டின் பணவீக்கத்தை குறைக்க வெளிநாட்டுப் பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பு என வரிசையாக அதிர்ச்சி அறிவிப்புகளை ட்ரம்ப் வெளியிட்டார். இது தவிர பனாமா கால்வாயில் அமெரிக்காவுக்கு இருக்கும் உரிமை நிலைநாட்டப்படும் எனவும், இனி மற்ற நாடுகளின் போர்களில் பங்கேற்காமல் உள்நாட்டு பாதுகாப்பை மேம்படுத்த அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கூறியிருந்ததைப் போல Canada, Mexico மீது இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு அடுத்த மாதத்திலிருந்து அமல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.